Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் கடலூர் மாவட்டம் சிதம்பரம், குமராட்சி, சிறக்கொழுந்தநல்லூர், திருநாரையூர், வீரநத்தம், எல்லேரி, லால்பேட்டை, கொளக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது பேசிய அவர், அதிகாரிகளின் துணையோடு ஆளுங்கட்சியினர் பணப்பட்டுவாடா செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் பாசிச மதவாத சக்திகளை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து விரட்டியடிக்க வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார். இந்த பிரச்சார பயணத்தில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல, அரசியலமைப்பு சட்டத்திற்கு நல்லதல்ல, ஜனநாயகத்திற்கு பெரும் தீங்கு. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு தயங்க மாட்டார்கள். சாட்சி மகாராஜ் என்கிற ஒரு தலைவர், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர், அண்மையிலே ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னார், 2019 தான் கடைசி பொதுத் தேர்தல். மோடி மீண்டும் பிரதமரானால் நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ தேர்தல் நடக்காது, அதிபராட்சி முறையை அறிமுகப்படுத்துவோம் என்று வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, சிறுபான்மை மக்களுக்கு ஆபத்து, ஒடுக்கப்பட்ட தலித் மற்றும் பழங்குடி மக்களுக்கு ஆபத்து என்று ஒட்டுமொத்தமாக மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்திற்கே ஆபத்து. அதனால்தான் எக்காரணத்தை முன்னிட்டு மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்கிற பதைபதைப்பில் தொலைநோக்கு பார்வையோடு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணிதான் தளபதி அவர்களின் தலைமையிலான இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.